Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் வந்து பார்த்துருப்பீங்க. ஸ்க்ரீனில் வந்து பார்த்த மாதிரி சூப்பரான லவ் சாங் ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக க்யூட்டாக எப்படி உங்கள் பிக்க மட்டும் ஆட் வந்து பண்ணிவிட்டு வீடியோ ரொம்ப சிம்பிளாக எடிட் வந்து எப்படி வந்து நீங்கள் வந்து பண்ணுற சொல்லிட்டு இந்த வீடியோ முடிஞ்ச வந்து டீட்டெயில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் வந்து கொடுக்குறேன். வீடியோ வந்து முடிஞ்ச ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்த்துங்க. ஃபஸ்ட்டு இந்த வீடியோ எடிட் பண்ண alight motion application வந்து தேவை. அதுக்கான ஆப்க்கான லிங்க் வேணால் என்னோட இன்ஸ்டாவோட பயோல இருக்குது. இன்ஸ்டாகிராம் சேனலுக்கான லிங்க் பார்த்தா கீழே வந்து வீடியோ வந்து டிஸ்கிரிப்ஷன் வந்து இருக்குது பாருங்கள். லிங்க் வந்து கிளிக் பண்ணி இன்ஸ்டாகிராம் ஆப் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் வந்து ஃபைன் வந்து அக்கௌண்ட் வந்து ஃபைன் வந்து பண்ணிங்க. ஃபைன் பண்ணிட்டு மேலே பார்த்தா டாப்பில் பயோவில் பார்த்தா ஆப் லிங்க் நான் மென்ஷன் பண்ணிப்பேன். அந்த லிங்க் கிளிக் பண்ணுங்கள். உள்ள பார்த்தா ஆப்க்கான லிங்க் இருக்கும். நெக்ஸ்ட் ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணி ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணிட்டீங்கன்னா ஆப்போட இன்டர்ஃபேஸ் பார்த்தா அப்படி தான் இருக்கும். கீழே பார்த்தா இருக்கிற ப்ளஸ் சைன் போட்டு கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து கொடுத்த உடனே இந்த வீடியோ பார்த்தா ஒரு ஷேக் ஆட் ஒரு புக் மார்க் ஒரு 2 ப்ராஜெக்ட் ப்ரொடக்ட் பண்ண வந்து மேக் வந்து பண்ணியிருப்பேன். இந்த 2 ப்ராஜெக்ட்டுக்கான டேரக்ட் லிங்க்கும் கீழே வந்து டிஸ்பிளே வந்துருக்காது. லிங்க் அப்படி ஃபைன் பண்ண சொல்லிட்டு ஒரு ஷார்ட் வீடியோ இருக்கும். அந்த வீடியோ வந்து பார்த்து ஃபைன் பண்ணி இந்த 2 ப்ராஜெக்ட்டையும் ஆப்பில் வந்து இம்போர்ட் வந்து பண்ணுங்க. நெக்ஸ்ட் வந்து ஃபஸ்ட்டு வந்து புக் மார்க் ஆப்ஷன் வந்து பண்ணி ஓகேங்களா. நெக்ஸ்ட் வந்து கீழே ஸ்க்ரோல் பண்ணால் கீழே பார்த்தா ஒரு மியூசிக்கான லேயர் இருக்கும். சம் பிக்கான ஒரு லேயர், நெக்ஸ்ட் ஒரு பிக்கான குரூப்க்கான லேயர், சம் லிரிக்ஸில் வந்து கொடுத்துருப்பேன். இந்த லிரிக்ஸ்க்கான ஃபாண்ட் லிங்க் நீங்கள் ஃபைன் பண்ணுற பேஜில் இருக்கும் ஓகேங்களா. நெக்ஸ்ட் நம்ம எடிட் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு பார்த்தா பிக்குன்னு சொல்லிட்டு குரூப் லேயர் இருக்குது. அந்த குரூப் லேயர் கிளிக் பண்ணுங்க. கீழே பார்த்தா எடிட் குரூப் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு ரைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பார்த்தா சர்க்கிளுக்கான லேயர் இருக்கும். ஸ்டார்டிங் வந்து right side download plus click பண்ணுங்க. நெக்ஸ்ட் மீடியா ஃபோனில் சூஸ் பண்ணிட்டு ஆட் பண்ண போகிற பிக்கு செலக்ட் பண்ணுங்க. செலக்ட் பண்ண மாதிரி பிக்கை வந்து ஆட் ஆகும். நெக்ஸ்ட் இந்த பிக் வந்து லாஸ்ட் இந்த லைனுக்கு வந்து லைன் லாஸ்ட் ஸ்க்ரோல் பண்ணிட்டு அந்த இமேஜ் லேயர் கிளிக் பண்ணிட்டு இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் எக்ஸ்பாண்ட் வந்து கொடுத்துங்க. நெக்ஸ்ட் இந்த இமேஜ் லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே ஸ்க்ரோல் பண்ணால் அந்த சர்க்கிள் வந்து செட் ஆகிடும். நெக்ஸ்ட் அந்த இமேஜ் கிளிக் பண்ணிட்டு கீழே மூணு ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு ஃபேஸ் வந்து சர்க்கிளை கிளியர் தரலுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி செட் பண்ணிங்க ஓகேங்களா. நெக்ஸ்ட் இந்த பேக் வந்து செக் பண்ணி பாருங்க. அதுக்கான இது வந்து இது மாதிரி விஷயம் வந்து கிடச்சிருக்கும். சம்டைம் வந்து லேயர் வந்து எஃபெக்ட் வந்து இந்த எஃபெக்ட் வந்து ஸ்லாஷ் வந்து போட்டுருந்துச்சுன்னா அந்த ஸ்லாஷ் வந்து ரிமூவ் பண்ணினா மட்டும் தான் உங்களுக்கு வந்து எஃபெக்ட் வந்து ஆன் ஆகும் ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு கீழே இருக்க இமேஜ் இருக்கு பாருங்கள். அந்த இமேஜை வந்து கிளிக் பண்ணி இந்த லேயர் காப்பி கிளிக் பண்ணிட்டு காப்பி லேயர் கிளிக் பண்ணி எடுத்துங்க ஓகேங்களா. நெக்ஸ்ட் வந்து இந்த ஸ்டார்டிங் வந்து ப்ளஸ் சூஸ் பண்ணுங்கள். மீடியா வந்து ஓப்பன் பண்ணுங்கள். ஒரு பிக் ஆட் பண்ணிட்டு மேலே 3 செலக்ட் பண்ணிட்டு ஃபில் கம்ப்யூட்டர் கிளிக் பண்ணி ஓகேங்களா. நெக்ஸ்ட் இந்த இமேஜ் வந்து நெக்ஸ்ட் புக் மார்க் வந்து போயிட்டு எக்ஸ்பாண்ட் வந்து கொடுத்துட்டு இப்போ இந்த இமேஜ் லேயர் கிளிக் பண்ணிட்டு அந்த லேயர் ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு கீழே பார்த்தா பேஸ்ட் ரைட் சொல்லிட்டு ஸ்மாலர் யாருக்கு அந்த யாரோ கிளிக் பண்ணுங்கள். இந்த first option last option select பண்ணிட்டு பேஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா அந்த எஃபெக்ட் வந்து அந்த லேயருக்கு வந்து ஆட் ஆகும். ஆல்ரெடி இருக்க இமேஜில் வந்து லேட் வந்து பண்ணிட்டு இமேஜ் லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த ரெக்டாங்கிள் இதில் ஷேப் பண்ண ரெக்டாங்கிள் அதுக்கு மேலே ஸ்க்ரோல் பண்ணி செட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து செட் ஆகிடும் ஓகேங்களா. இருங்க, எஃபெக்ட் மிஸ் ஆகிட்டு இருக்கு ஓகேங்களா. இருங்க, நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு அந்த எஃபெக்ட் ஆஃப் பண்ணிட்டுருக்குண்ணா, அதான் இல்லை அதான் வந்து மிஸ் ஆகிட்டு இருக்கு. இப்போ மேலே இந்த லேயர் லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த பிக்கு கே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்து இமேஜில் கிளிக் பண்ணி எஃபெக்ட்டில் போய்ட்டு அந்த எஃபெக்ட் மட்டும் கிளிக் பண்ணி ரிமூவ் பண்ணிங்கன்னா அதுக்கான எஃபெக்ட் வந்து உங்களுக்கு வந்து கிடச்சிரும் ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக டைம் பார்த்தீங்கன்னா 4207 வந்து லாஸ்ட் வரையும் புக் மார்க் டு புக் மார்க் வந்து பிக்கை வந்து ஆட் பண்ணிங்க. நான் வந்து பிக்கை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ரொம்ப சிம்பிள் தான். கரெக்டாக புக் மார்க் வந்துருங்க. 4207 வந்துட்டு ப்ளஸ் சூஸ் பண்ணுங்கள். வீடியோ வந்து செலக்ட் பண்ணுங்கள். ஒன்ஸ் ஒரு பிக் வந்து செலக்ட் பண்ணிட்டு இங்கே மேலே பார்த்தா 3 ஆட் கிளிக் பண்ணிட்டு ஃபிஃப்த் இருக்க ஃபில் கேமரா கிளிக் பண்ணினா உங்களுக்கு வந்து ஃபில் ஸ்க்ரீன் செட் ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து யாரும் செலக்ட் பண்ணி நெக்ஸ்ட் புக் மார்க் வந்து போயிடுங்க. போயிட்டு இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் எக்ஸ்போர்ட் பண்ணிங்க. ஒரு இமேஜ் வந்து எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா புக் மார்க் கூட தேர்ட் கட் ஆப்ஷன் கிளிக் பண்ணி எக்ஸ்ட்ரா இருக்கிற இமேஜ் வந்து கட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் நீங்கள் வந்து லாஸ்ட் வரையும் நீங்கள் வந்து ஒரே பிக் வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணி எடிட் வந்து பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லை வேறு வேறு பிக்காக நீங்கள் வந்து எடிட் வந்து பண்ணுறதா இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து book mark to book mark வந்து பிக்கை வந்து கட் பண்ணிங்க. ஓகேங்களா? நான் வந்து ஒரே பிக்கை வந்து கட் பண்ணிக்கிறேன். எஃபெக்ட் ஆட் பண்ண சொல்லலாம்னு சொல்லிட்டு நான் ஒரே பிக்கை வந்து கட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து மல்டி பிக்காக சூஸ் பண்ணி ஒவ்வொரு புக் மார்க் டு ஒரு புக் மார்க் வந்து வேறு வேறு பிக்காக இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து செட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நான் ப்ரிவியூவில் வந்து நீங்கள் பார்த்த மாதிரி சூப்பரான ஒரு விஷயம் வந்து கிடைக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இது மாதிரி வந்து கட் பண்ணி மாதிரி லைனாக புக் மார்க் டு புக் மார்க் வந்து இமேஜ் இந்த மாதிரி லைனாக ஆர்டராக வந்து ஆட் பண்ணி முடிச்சோன்னே கீழே பார்த்தா ஒரு குரூப் லிரிக்கான லேயர் இருக்குது. அந்த லேயர் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி மேலே வந்து ஸ்க்ரோல் பண்ணிட்டீங்கன்னா டாப்பில் வந்து உங்களுக்கு வந்து லிரிக் வந்து ஷோ ஆகும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் சிம்பிளாக பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு ஷேக் ஆட் பர்சன்ட்டுக்காக கிளிக் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டில் ஒரு லேயர் இருக்கும் பாருங்கள். அந்த லேயர் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு லேயர் காப்பியில் போயிட்டு ஃபோர்த் இருக்க காப்பி லேயர் கிளிக் பண்ணி எடுத்துங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு புக் ஆப்ஷன் ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் ஆட் பண்ணிங்களா இங்கே நியூவாக ஒரு இமேஜில் அந்த இமேஜ் வந்து சைடில் இருக்கு பாருங்க. வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி ஃபுல்லாக வந்து சூஸ் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? சிம்பிளாக நீங்கள் வந்து ஒன்ஸ் அந்த லேயர் எப்படி சூஸ் பண்ணுறதுனா நீங்கள் சைடில் லாங் ப்ரெஸ் பண்ணால் போதும் வந்து செலக்ட் ஆகும். நெக்ஸ்ட் டைம் லேயர் வந்து நீங்கள் கிளிக் பண்ண சொல்லவே உங்களுக்கு வந்து சூஸ் வந்து பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதே மாதிரி லைனாக வந்து நீங்கள் ஆட் பண்ண எல்லா லேயரையும் சூஸ் வந்து பண்ணிவிட்டு அந்த லேயர் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிவிட்டு கீழே பார்த்தா பேஸ்ட் சைடு சொல்லிட்டு ஸ்மாலர் ஏற மாதிரி ஆப்ஷன் வந்து யாரோ வந்து கிளிக் பண்ணுங்கள். அந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் லாஸ்ட் ஆப்ஷன் வந்து ஒயிட்டில் இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு கிளிக் பண்ண ஒயிட்டில் சேஞ்ச் ஆகும். மொத்தம் க்ரீனில் இருக்கட்டும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பேஸ்ட் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணினா நீங்கள் செலக்ட் பண்ண எல்லா லேயருக்குமே அந்த எஃபெக்ட் பார்த்தா உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக உங்களுக்கு வந்து பிளேஸ் வந்து ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து நீங்கள் என்ன வந்து பண்ண போறீங்கன்னா பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு நெக்ஸ்ட் ஷேக் ஆப்ஷன் ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு அந்த டாப்பில் இருக்க பாருங்க ஒரு ரெக்டாங்கிளான லேயர், அந்த லேயர் சூஸ் பண்ணிவிட்டு லேயர் ஆப்பிள் போயிட்டு ஃபோர்த் ஆர் காப்பி லேயர் கிளிக் பண்ணி எடுத்துக்கோங்களா. நெக்ஸ்ட் பேக் வந்துட்டு புக் ஆப்ஷன் ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு ஸ்டார்டிங்கில் இருக்கட்டும் சேம் அதே லேயர் ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு பேஸ்ட் லேயர்னு ஒரு ஆப்ஷன் மட்டும் இருக்கும். அது கிளிக் பண்ணினா அந்த லேயர் வந்து லாஸ்ட் வரைக்கும் கரெக்டாக வந்து செட் ஆகிடும். ஓகேங்களா? செட் ஆன லேயர் கரெக்டாக செட் ஆகி செக் பண்ணிவிட்டு மேலே பார்த்தா ரெஸ்ட் டாப் பார்த்தா செட்டிங் ஆப்ஷன் பட்டன் கிளிக் பண்ணிங்க. கிளிக் வந்து கொடுத்துட்டு வீடியோ வந்து ஆப்ஷன் வந்து மேலே வந்து சூஸ் ஆகி செலக்ட் பண்ணிங்க. செக் பண்ணிங்க. செக் பண்ணிட்டு எக்ஸ்போர்ட் பண்ண கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிங்க. வீடியோ வந்து ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் ஆகி முடியுங்க. சேவ் ஆப்ஷன் கிளிக் பண்ணி இந்த எடிட் வந்து உங்கள் கேலரியில் வந்து சேவ் வந்து பண்ணிங்க. எடிட்டிங் வந்து பிடிச்சா மறக்காம லைக் வந்து போட்டு நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணிச்சுங்க. அப்போ நான் அப்புறம் எல்லா வீடியோ நோட்டு போய் ஃபாஸ்ட் வந்து ரீச் ஆகும். இதே மாதிரி சூப்பரான பெஸ்ட்டான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நான் வந்து மீட் வந்து பண்ணுறேன். Thanks for watching. Tata.